வணக்கம்ங்க பிரியா காரைக்குடி.
ஆ வணக்கம் சார், நான் பரமக்குடி செந்தில்குமார் சார்.
பரமக்குடியா? சொல்லுங்கம்மா. சொல்லுங்க.
சார், நான் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்க சார்.
ரெண்டாயிரத்தி பதிமூணா? சரிங்கம்மா.
எங்களுக்கு வந்து திருப்பி வந்து மறு போட்டித் தேர்வுன்னு சொல்லி ஒரு அரசாணை திருப்பி வெளியிட்டாங்க. ஆனால் அதை நீக்குவோம்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதியில் நம்ம சிஎம் சார் சொன்னனால தான் எல்லாரும் வாக்களிச்சாங்க சார்.
சரி சரி,
நிறைய டிபிஐயில் நாங்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனால் எங்களுக்கான விடிவு பத்தாண்டு காலமாக இன்னும் எட்டப்படவே இல்லை சார்.
ஓகே,
அந்த இதை எங் எங்களுடைய குரல் பதிவாக நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன் சார்.
நல்லதுமா, நல்லது. வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்க, நன்றி. உங்களுடைய அழைப்புக்கு. கலைச்செல்வன் வணக்கம்ங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் கலைச்செல்வன், பேசலாம்.
சார், நான் பகுதி நேர ஆசிரியராக இருக்கேன் சார்.
தலைமை ஆசிரியரா இருக்கீங்களா?
பகுதி
பகுதி நேர பகுதி நேர ஆசிரியர்.
பகுதி நேர ஆசிரியரா? சரி, ஓகே, சொல்லுங்க
ஆ இப்போ இப்போ நாங்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம் சார் டிபிஐ வளாகத்தில்.
சொல்லுங்க சார், சொல்லுங்க, உங்க பிரச்சனையை சொல்லுங்க.
எங்களுக்கு வந்து பணி உயர்வுன்னு சொல்லி நூற்றி எண்பத்தி ஒன்று விதியின் கீழே எங்களை பணி நிரந்தரம் செய்யணும்னு சொன்னார் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க.
ஓகே. ஆ,
ஆனால் அதை பற்றி ஒன்றுமே கேள்வியே கேட்கலையே சார். அதை பற்றி எங்களுக்கு எதுவுமே சொல்லலை சார். ரொம்ப பத்தாயிரம் சம்பளத்தில் வேலை பார்க்குறோம், ரொம்ப மன வேதனையாக இருக்குது சார்.
பத்தாயிரம் பேர் இருக்கீங்களோ?
பத்தாயிரம் ரூபா மாத சம்பளம் எங்களுக்கு பத்தாயிரம் சார்.
வெறும் பத்தாயிரம். ஓகே,
ஆமாம் சார். இல்லை, மே மாத சம்பளம் வேறு இல்லை சார்.
சரி சரி சரி,
அது ரொம்ப வேதனையாக இருக்குது. அது கொஞ்சம் இது பண்ணுங்க சார்.
நல்லதுங்க, நல்லது, நன்றி நன்றி சார். நீங்க பதினாலு ஆண்டுகளமாக போராடிட்டு இருக்கேன்னு சொல்றீங்க.
ஆ?
பதினாலு வருஷமா எங்களுக்கு கொடுக்காத சம்பளத்தை, அந்த அடிப்படை ஊதியத்தை தராம விடுபட்ட தர வேணாம்னு நீங்க சொல்றீங்க.
உங்க ஆளுங்கள ஒருத்தர் கொண்டு உட்கார வைக்கலாம்ல.
ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு கணக்கு போட்டா கூட கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல வருது நீங்க வேணான்னு சொல்லக்கூடிய பணம்.
உட்கார வச்சானுங்க. போட்டவங்களாம் எவனையும் காணோமே.
ஒரு நூத்தி நா நூத்தி ஐம்பது மாசம் நம்ம கணக்கு போட்டோம் அப்படின்னா, பதினாலு வருஷம் நூத்தம்பது நூத்தி அறுபது மாசம் கணக்கு போட்டா ஒரு மாசத்துக்கு சராசரியா இருபத்தஞ்சு கோடி அப்படின்னு கணக்கு போ இருபது கோடின்னு கணக்கு போட்டோம்னா கூட நம்ம கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் கோடிக்கு மேல நீங்க வேணான்னு
பொம்பளைங்களை உட்கார வைக்க மாட்டோம்னு உங்களுக்கு இந்த பொம்பளை எவ்வளோ விவரமா பேசுறா பாரு. பேச்சு விடாத அப்படியே மூடிட்டு. யார் நீயே பேசுற? நீ தான் பேசுறது. நீ தான் பேசுற.
வேணாம்,
சொல்லக்கூடிய பணமே இருக்குது. இதை நீங்க எல்லாருமே எழுதி கொடுக்குறீங்களா? எழுதி கொடுத்துட்டு
கொடுத்துட்டோம், எழுதி கொடுத்துட்டோம்
வாய்
கொடுத்துட்டீங்க.
கொடுத்துட்டோம்.
ஆனா இப்போ நீங்க கேட்கக்கூடிய ஊதியம் படி கணக்கு அரசாங்கம் ஒருவேளை கொடுத்தது அப்படின்னா மாதத்துக்கு உங்களுக்கு ஒரு மூ இருபத்தஞ்சுல இருந்து முப்பது கோடி ரூபாய் கூடுதலா செலவாகும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப கேவலமா பேசுற. நீ தான் பேசுற.
அவ்வளோதான் ஆகும்.
கரெக்டுங்களா?
கரெக்டு, அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஒரு முப்பது கோடி கூடுதலா செலவாகும். ஆனா இது அரசு தரப்பில் தாமதமாகிறதா இல்ல அரசாங்க கவர்மெண்டோட டிசிஷன்லயே பிரச்சனையா இருக்குதா? இந்த கமிட்டியினுடைய பிரச்சனையா இல்ல கவர்மெண்டே உங்களுக்கு கொடுக்க கூடாதுங்கிற மைண்ட் செட்ல இருக்கிறாங்களா?
அரசு வந்து கொடுக்க கூடாதுன்ற எண்ணத்துல எல்லாம் கிடையாது, கொடுக்கணுன்ற எண்ணத்துல தான் இருக்காங்க.
சரி,
ஆனா காலதாமதப்படுத்துறாங்க.
ஓகே.
அந்த காலதாமதப்படுத்துறதுக்கு காரணம் யாரு என்பதை எங்களால் கண்டுபிடிக்க முடியல, யாருன்னு தெரியல.
யாரு யாரு? ஓகே,
ஆனா முதல்வர் அவர் மாண்புமிகு முதல்வர் ஒத்துக்கிட்டாங்க, இவங்களுக்கு ஊதிய முரண்பாடு ஏற்படுறது சரிதான். கல்வி அமைச்சரும் ஒத்துக்கிட்டாங்க, இழப்பு ஏற்பட்டது. ஏன்னா நம்ம
கல்வி அமைச்சர் பேசுறாரா சார் உங்ககிட்ட எல்லாம்?
பேசினாங்க பேசினாங்க நாங்களும் போய் அவர் சந்திச்சோம்.
பேசுறாங்க.
சரிப்பா செஞ்சிருவோம், உங்களுக்கு சரி சொல்லிடுவோம் அப்படின்னா கமிட்டி ரிப்போர்ட்டை வேகமாக கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னுமே சொன்னாங்க எங்களுக்கு.
ஓகே
ஆனால் இது சொல்லியும் நாங்கள் அந்த கமிட்டி ரிப்போர்ட் கொடுத்த பிறகும் அவங்ககிட்ட நாங்கள் ஆர்கியூமெண்ட் போயிட்டு வந்த பிறகும் கூட ஒவ்வொரு மாதமும் இரண்டு அல்லது மூன்று முறை கல்வி அமைச்சரையும் அதிகாரிகளையும் சந்திக்காமல் இருந்ததே கிடையாது.
okay
எங்களுக்கு கொஞ்சம் வேகமாக முடிச்சு கொடுங்க, ஓய்வு பெறுகிறாங்க, அவங்களுக்கான ஊதிய இழப்பு வருஷம் வருஷம் கூட்டிகிட்டே போயிட்டு இருக்கு, அவங்களுக்கு வேற பெனிஃபிட்டும் இல்லை அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே
செஞ்சிருவோம், நடந்துரும், போயிட்டு வாங்க அப்படின்னு ஒரு காரணம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ம்
கிட்டத்தட்ட இந்த ஒம்பது மா நாங்கள் நாற்பது நாளுக்கு முன்பாகவே இதுக்கான லெட்டரையும் கொடுத்துட்டோம்.
ஓகே.
மூன்று கட்ட போராட்டங்கள் அறிவிச்சோம்.
உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்றேன் சார். உச்சநீதிமன்றத்தோட உத்தரவின் அடிப்படையில இங்க வெட்டினரி டாக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, தமிழ்நாட்டில் பணியாற்றக்கூடிய அவங்களுக்கு வந்து ஜஸ்டிஸ் முருகேசன் தலைமையில ஒரு கமிட்டி ஒன்று போட்டாங்க அரசாங்கம். அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சம்பளம் பிரச்சனை இல்லை, இந்த டிஏசிபின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த பணி பதவி உயர்வு, பணி உயர்வு கொடுக்குறது, அது மட்டும்தான் பிரச்சனை.
உயர்வு, பணி உயர்வு, ஆ
ஊதியமெல்லாம் கூட அவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ம்
ஒரு நீதிபதி தலைமையில ஒரு கமிட்டி போட்டு, அதுவும் சுப்ரீம் கோர்ட் உத்தரவின் அடிப்படையில போட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் அந்த டிஏசிபியவே இப்போ வரை கொடுக்காம இருக்கிறாங்க.
ம்
சரிங்களா?
ம்
ஒரு ஜஸ்டிஸ் தலைமையில நான் சொல்லிடுறேனே, அதுக்கப்புறம் நீங்க உங்களுடைய உங்களுடைய நம்பிக்கை பலிக்கட்டும், நீங்க நினைக்கிறது நடக்கட்டும்.
ஓகே ஓகே ஓகே
ஆனாலும் நீங்க வந்து இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு ஜீவோவும் போட்டாங்க அதே நேரத்துல, ஜிஓ நம்பர் ஃபோர் டுவெண்ட்டி ஒன்னு சொல்லிட்டு.
ம்
வெறும் பதவி உயர்வு மட்டும்தான் அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறது, ஊதியம் பிரச்சனை கிடையாது. ஊதியம் கூடுதலாகவும் போறது போ போறது கிடையாது. டெசிக்னேஷன் மட்டும் கொஞ்சம் கூடுது.
ம்
அதையே இந்த கவர்மெண்ட் இப்போ வரை கொடுக்கல. ஆனா நீங்க இவங்க வந்து ஒரு ஜிஓ போட்டு பாஸ் பண்ணி ஒரு மூணு கமிட்டி வச்சாங்க, அந்த கமிட்டிக்கு கால நிர்ணயம் பண்ணல, இவங்க கொடுப்பாங்க கொடுப்பாங்க, அரசு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்குது, காலதாமதம் பண்றது யாருன்னு தெரியல அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? இந்த யாருன்னு தெரியல அப்படின்ட்டு சொல்ற இடத்துல நம்ம பினான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வைக்கலாமா?
நாங்கள் ஃபினான்ஸ் மினிஸ்டர் பார்த்துட்டோமே, ஃபினான்ஸ் மினிஸ்டர் சந்திச்சு நாங்கள் அதுக்கான கடிதத்தை கொடுத்துட்டோம்.
அவங்க என்ன சொல்றாங்க?
சரி செய்யலாம். ஃபினான்ஸ் மினிஸ்டர் பார்த்து பேசும்போது மாண்புமிகு ஃபினான்ஸ் மினிஸ்டர் இப்போ ரீசெண்டாக இருக்க சாரை போய் பார்த்தோம்.
ஆ.
உயர்ந்த தங்கம் தென்னரசு அவர்களை போய் சந்தித்த போது எங்கள் கோரிக்கை கொடுக்குறோம், சரி பார்த்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு அவரை சொல்லிட்டு வந்துட்டோம். ஏற்கனவே இருந்தப்பையும் பார்த்துட்டோம். செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் அந்த கமிட்டி ரிப்போர்ட் அவங்கள்ட்ட போய் இப்போ திரும்ப நாங்கள் போகலை.
சார், நான் ஒரு விஷயம் என்னன்னா, திரு கண்ணன் சார், எல்லா துறைகள்கிட்டயுமே வந்து வேலை செய்யக்கூடிய அந்த துறையை சேர்ந்தவர்கள் போய் கோரிக்கை வைப்பாங்க, சரிங்களா?
ம். ம்.
ஆனா ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல மட்டும்தான் வேற டிபார்ட்மெண்ட்டே கோரிக்கை வைக்கும், எங்களுக்கு இதை இதை வந்து செய்யணும்னு சொல்லிட்டு. அதனால இந்த ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டு அப்படிங்கிற இந்த டிபார்ட்மெண்ட்ல இப்போ உங்களை மாதிரி இருக்கக்கூடிய பல பேர் அவங்க கிட்ட கோரிக்கை மனுக்கள் பெண்டிங்ல இருக்கும்.
ம்.
அவங்க இன்னும் ஓகே பண்ணாம இருக்கக்கூடிய கோரிக்கை மனுக்கள், அதுல உங்களுக்கு இருக்குதா ஏதாவது?
ம்.
உங்களோட பிரச்சனை, உங்களோட டிமாண்டு ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் கிட்ட பெண்டிங்ல ஏதாவது இருக்குதா, இல்ல கவர்மெண்ட் இன்னும் அதை பத்தி பரிசீலிக்காம பரிசீலிக்காமலே இருக்காங்களா?
அதாவது பெண்டிங் இருக்க
ஏன்னா நீங்க பதினாலு வருட போராட்டம்னு சொல்றீங்க சார், பதினாலு வருஷமா நீங்க போராடிட்டே இருக்கிறீங்க. இதுக்கு முன்பாக இது சம்பந்தமாக ஏதாவது ஒரு ஒரு பேப்பர் ப்ராசஸ் நடந்திருக்கான்னு கேட்கிற டிபார்ட்மெண்ட்குள்ள, அதுதான் கேட்கிறேன்.
நடந்திருக்கு நடந்திருக்கு. ஏன்னா ஏழாவது ஊதிய குழு அமல்படுத்துவதற்கு முன்பாக
அது எப்போ, எந்த வருஷம்?
ரெண்டாயிரத்தி பதினேழு தானே, பதினேழு
பதினேழு பதினேழு
பதினேழு, கரெக்டா சொல்லுங்க.
கரெக்டு. ஆ அமல்படுத்துவதற்கு முன்பாக எங்களுக்கு ஒரு கடிதம் கொடுக்குறாங்க அரசு. அப்போ ஒரு போராட்டம் நடக்குது.
சரி,
அந்த போராட்டத்தில் முடிவுல ஒரு கடிதம் கொடுக்குறாங்க. ஏழாவது ஊதிய குழு அமல்படுத்தப்படும் போது இடைநிலை ஆசிரியர் ஊதிய முரண்பாடு சரி செய்யப்படும் என்ற ஒரு உத்தரவு அரசு கொடுக்குது. உத்தரவாத கடிதம் கொடுக்குறாங்க. ஆனா ஏழாவது ஊதிய குழு அமல்படுத்தப்படும் போது அந்த உத்தரவாதம் நிறைவேற்றப்படவில்லை.
சொல்லுங்க சொல்லுங்க. ஓகே சார், அதுதான் என்னன்னா இப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுல உங்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுக்குது அரசு.
கொடுக்குறோம்.
சார், இந்த உத்தரவாதம் உங்களுக்கு கொடுக்குறாங்களா, இது பேப்பரா ப்ராசஸ் ஆகி பினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிருக்கா?
எங்களுக்கு கொடுத்தது வந்து செயலாளர் கல்வித்துறை.
நான் எதை நான் எதை தப்பா கேட்கறேன்னா நீங்க
இல்ல இல்ல
இல்ல
தயவு செஞ்சு சொல்லுங்க.
கல்வித்துறை எங்களுக்கு கொடுத்தது வந்து
இல்ல இல்ல இல்ல, சரியா கேக்குது.
ஏன்னா எங்களுக்கு
கல்வித்துறை செயலர்.
அவங்க பரிசீலிச்சுட்டு இருக்கிறதா
தெரியும். ஏன்னா ஒரு அடி அடுத்தடுத்து போய் உங்களுக்கு கல்வித்துறை வந்து ஓகே கொடுக்கலான்னு சொன்னாலும் சார், அதுக்கு பினான்ஸ் செக்ரட்டரி ஒத்துக்கணும், அப்பதான் உங்களுக்கு வரும் பணம் இல்லையா? அதனால நான் கேட்கிறேன், அந்த பேப்பர் ப்ராசஸிங் ஏதாவது நடந்திருக்கான்னு கேட்கிறேன்.
நாங்க கல்வித்துறை செயலாளர்கிட்ட கேட்கும்போது
அவங்க தலைமைச் செயலர் அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறதா, அதை பரிசீலித்துக்
ஆ
கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, பினான்ஸ்ல உங்க பேப்பர் இருக்கு
கொண்டிருக்கிறதா சொன்னாங்க.
இருக்கு.
இருக்கு
இருக்கு, ஆமா,
ஓகே,
பரிசீலனை செஞ்சு பரிசீலனை செஞ்சுட்டு
பரிசீலித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற தகவலை சொன்னாங்க.
நான் இப்ப கேட்கிறேன் சார், ஏற்கனவே உங்களோட பேப்பர் அப்பவே இருக்கு, ரெண்டாயிரத்தி பதினேழுல இருக்கு.
இருக்கு இருக்கு
ஆனா அப்படி இருக்கும்போது இப்பவும் நீங்க கொண்டு போய் திரும்ப பினான்ஸ் செக்ரட்டரி கிட்ட கொடுத்துருக்கீங்க, கரெக்டுங்களா?
கொடுக்குறோம் கொடுக்குறோம் கொடு கரெக்டு.
ஓகே, நம்ம பேசலாம். ஒரு காலர் இருக்கு. வணக்கம்ங்க தர்மலிங்கம்
சார் சொல்லுங்க.
ஐயா, நீங்க பேசலாம், நீங்க இணைப்புக்கு வந்துட்டீங்க, நீங்க தான் சொல்லணும்.
ஆ ரைட்டு சார், மூணு பேச்சு நான் இப்போ கேட்டேன்.
ஆ
ஒரு கொரோனா டயத்தில் ஒரு நர்ஸுகள்லாம் ஒரு டாக்டர் எல்லாம் வந்து எல்லா இதுவும் பண்ணாங்க, உயிர் பயந்து.
சரி. ஆ
அவங்களுக்கே வந்து போராட்டம் பண்ணி இன்னும் எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஆ
புரியுங்களா? எல்லா மக்களுக்காக கல்வித்துறை எல்லாமே வந்து ஒரு குழந்தைங்க படிப்புக்காக எல்லாம் பண்ணுறாங்க.
சரி.
யார் எது எந்த துறைக்குமே எதுவுமே வரல. அரசாங்கம் வந்து டாக்டர் வந்து நர்ஸு வந்து இப்போ வலுக்கட்டாயமா எடுத்தாங்க.
ஆ
பதிவு உங்களுக்கு பர்மனெண்ட் பண்றேன் அப்படின்னு எடுத்தாங்க. யாருக்கு இன்ன வரைக்கும் யாரும் பண்ணல, எதுவும் பண்ணல.
சரிங்க, சரி
நாளைக்கு எத்தனை டாக்டர் உயிர் போயிருக்குது, எத்தனை நர்ஸ் உயிர் போயிருக்காங்க.
சரி சரி.
அதே மாதிரி இந்த கல்வித்துறையும் வந்து கவனிக்கணும், அரசாங்கம் கவனிக்கணும், குழந்தை எப்படி படிக்குது.
அரசாங்கம் கவனிக்கும் சார், கவனிக்காமலா இருப்பாங்க இவங்க எல்லாம் ரோட்டுக்கு வந்து.
இது கண்டிப்பா கவனிக்குங்க. ஆனா வந்து அங்கே நாங்கள் பொதுமக்களோட சொல் சொல்றோம், நாங்கள் கிராமத்துல பேசுறோம்.
சரி, புரியுதுங்க தர்மலிங்கம் சார், புரியுது. உங்களோட உங்களோட ஆதங்கத்துக்கு நன்றி, உங்க அன்புக்கும் நன்றி. இன்னொரு காலர் வணக்கம்ங்க, செல்வராஜ்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் செல்வராஜ்,
சார் நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து பேசுகிறோம் சார்.
சொல்லுங்கம்மா.
சார் நாங்கள் பார்ட் டைம் டீச்சர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் சார் பன்னெண்டு வருஷமாக.
சரி.
எங்களை இன்னைக்கு வரையும் சார் பர்மனெண்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. திமுக அரசு ரெண்டு தேர்தலே சொன்னாங்க, வாக்குறுதி கொடுத்தாங்க.
ம்.
இப்போ வரையும் பர்மனெண்ட் பண்ணல, ஒரு ஃபுல் டைமாக கூட பண்ணல சார்.
சரி, புரியுதுங்க, புரியுது.
வெறும் பத்தாயிரம் சம்பளம் சார். ஃபஸ்ட்டு ஐந்தாயிரம் கொடுத்தாங்க, அப்புறம் ஏழாயிரம், ஏழாயிரத்தி எழுநூறு, இப்போ தான் பத்தாயிரம் கொடுத்துருக்காங்க சார்.
ம். சரி.
இதை வச்சுட்டு நாங்கள் எப்படி சார் குடும்பத்தை ரன் பண்ண முடியும்? ஒரு ஃபேமிலி பத்தாயிரம் சம்பளம் தான், மூணு மூணு அரை நாள் தான் வேலை எங்களுக்கு.
சரிங்க. சரி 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 சரி
இது தமிழக அரசு எதுவுமே கண்டுகொள்ளல சார். என்ன பண்ணலாம் சொல்லுங்க சார்.
சரி, நாங்க அதையும் நாங்க சார்ட்டியே பேசுறோங்க. நீங்க இணைப்புக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. முருகையன் சார், முருகையன் சார், நான் பேசுறது கேக்குதா உங்களுக்கு?
சொல்லுங்க சார். கேக்கு கே நல்லா கேக்குது, சொல்லுங்க சொல்லுங்க சார்.
முருகையன் சார், என்னன்னா இந்த பேப்பர் ப்ராசஸ் வந்து ஆல்ரெடி பினான்ஸ் செக்ரட்டரி வர போயிருக்கு அப்படிங்கறதெல்லாம் இங்க நமக்கு வெளிப்படையா தெரியுது சார்.
ரெண்டு பேர் போட்டு விட்டுருக்கான்.
சார், இதற்கு பிறகு இவங்க ஒரு கமிட்டி போட்டு ஒரு ஜிஓ போட்டிருக்காங்க பாத்தீங்களா?
அவனே ரெண்டு பேர் ரெஸ்பெக்ட் பண்ணான்.
நான் இவன் சொல்ல மாட்டேங்கிறான்.
இவங்க கொடுத்ததன் அடிப்படையில் தான் அரசு முடிவெடுக்கணுமா, இல்ல ஏற்கனவே உத்தரவாதம் கொடுத்ததன் அடிப்படையிலும் முடிவெடுக்கலாமா, இல்ல இதை யாரு காலதாமதம் படுத்துறான்ட்டு எங்களுக்கு தெரியல அப்படின்ட்டு சொல்றாங்களே, அது நிதித்துறையாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கா?
லைனாக போட்டு போட்டு எல்லாம் நமக்கு தேவையில்லை. போன போட்டு போட்டு பக்கத்தில் யாராவது பேசுகிறாங்க, பக்கத்தில் யாராவது பேசுகிறாங்க. சோறு இல்லாத சாகிறோம், கூலி வேலைக்கு கூட போய் போகிறோம். அதெல்லாம் அரை மணி நேரத்துக்கு வச்சுக்க மாட்டேங்கிறான். அப்படிதான் சொல்லுது.
ஆஹ் அதுக்குதான் நான் நல்லா பதில் சொல்றேன் சார்.
ஒரு நேரம் ஸ்கூல் விட்டு போனால்
ஆ ஆ
அதாவது இவங்க சொல்ற பைனான்ஸ் செக்ரட்டரி கிட்ட இந்த ரெப்ரசன்டேஷன் போயிருக்குங்கிறதுக்கும்
ரெண்டாயிரத்து வீட்டுக்கு போனால் அதுக்கப்புறம் அரை நேரம் கூட இவங்க எங்களை வேலைக்கு வச்சுக்க மாட்டேங்கிறான்.
ஆ
இப்ப சொல்ற விஷயத்துல பாத்தீங்கன்னா இந்த மூவர் குழு யாருன்னு நினைக்கிறீங்க?
ஆ
ஒண்ணு நிதித்துறை செயலாளர் இருக்காரு.
ஆ
இந்த மூவர் குழு முதல்வர் நியமிக்கணும்னு சொல்லி நியமிச்ச அந்த மூவர் குழுவுல நான் சொன்ன தவறா இருந்தா திருத்தலாம்.
அப்புறம் எதுக்கு அவனுங்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லி ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
ஒருத்தர் பைனான்ஸ் நிதித்துறை செயலாளர்,
காதில் சும்மா கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
கரெக்டா?
ஒருத்தர் தொடக்க கல்வி இயக்குனர்,
வந்து பேசணும்ல,
ஓகே, கல்வித்துறை
ஒருத்தர் கல்வித்துறை செயலாளர்,
பேசுகிற நன்றின்னு
செயலாளர்.
மூணு பேரு.
விட்டாங்க.
சரி
நிதித்துறை செயலாளர் சாரே.
அப்ப நிதித்துறை செயலாளரும் சேர்ந்துதான் அந்த பரிந்துரை பண்ணணும்னா அப்ப எகைன் நிதித்துறைக்கு போகணுங்கிற அவசியம் இல்லாம போயிடும்.
ஓகே.
அது, அது, அது தமிழக முதல்வர்கள், தமிழக முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ரொம்ப அருமையா தான் அந்த குழுவை நியமித்திருக்கிறார்கள்.
இருக்கிறத பன்னெண்டாயிரம் கொடுக்குறான் நான் சொல்றது. இந்த டீச்சருங்களுக்கு
அதனால இன்னொரு தடவை போய் ரெப்ரசன்டேஷன் தேவையில்லை.
என்ன
ஆ
இந்த கமிட்டி ரெக்கமெண்ட் பண்ணாலே, பரிந்துரை பண்ணினாலே
இருபதாயிரமா? ஏசி இருபதாயிரம் எவ்வளோ? இருபதாயிரம்
ம்
இந்த நிதித்துறை என்பதுக்கு தனியா போகணும்.
வாங்குறாங்க. இருபதாயிரம் இருபதாயிரம் வாங்கிட்டு இருக்கான்.
ஏன்னா செயலர் தான் இங்க இருக்காரு.
அப்ப என்ன கேடு?
அப்ப
ம்
ஏசி சம்பளம் நம்ம ஊரையும் வேணுமா?
நிதித்துறையினுடைய அந்த சுமை என்ன, என்ன செய்யலாம், இவங்கதான் வேண்டாங்கிறாங்க இல்லையா, இன்னைக்கு
ஆ
ஆறாயிரம் எட்டாயிரம்
ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணுவதற்கான அந்த நிதி நிலைமை இடம் கொடுக்குமா என்பதை இந்த குழுவே பரிந்துரைத்து விடலாம்.
எழுபதாயிரம் வாங்கி பத்தாயிரம் நாக்கு வச்சுக்கிட்டாங்க.
அதுக்கு என்ன ஆல்டர்னேட் என்னங்கிறதையும் குழுவே பரிந்துரைத்து விடலாம்ங்கிறது ஒண்ணுங்க.
கூத்துக்குள்ள சாப்பிட்டு.
ம்.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த வாக்குறுதிகள்னு சொல்றபடியே பகுதி நேர ஆசிரியர்கள் அவங்க
ஆ.
ம்.
கோரிக்கை நியாயமானதுதான்.
ம்.
அதுவும் நூத்தி பதினொன்னுல இவங்க சொல்லியிருக்காங்க, பகுதி நேர ஆசிரியர்கள் நிரந்தரமாக்குவாங்க.
சரி.
அது மாதிரி இந்த டெட்டு தேர்வுக்கு மறுதேர்வை நாங்க கேன்சல் ரத்து செய்வோம்னு சொல்லியிருக்காங்க வாக்குறுதியில.
சரி. ஆ.
எல்லாமே பாத்தீங்கன்னா இது யாருன்னா புண்ணு ஏற்படுத்திட்டு புறையோடி போன பிறகு இந்த இந்த புண்ணெல்லாம் எப்ப தெரியுமா ஏற்பட்டது? இந்த புண் எப்பொழுது ஏற்பட்டதுன்னா எல்லாமே அந்த மறுதேர்வு யார் கொண்டாந்தது, அந்த பகுதி நேரம் யார் கொண்டாந்தது?
ம். ஆ.
இப்ப இதையெல்லாம் சரி பண்ணுவதற்காக நிதி நிலைமை சரியாக்கி கொடுக்க வேண்டும் என்பது ரொம்ப ரொம்ப நியாயம் இருக்கு. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் சார், இங்க எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுனால சொல்றேன்.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு பள்ளிக்கூடத்துல நூத்தி இருபது பிள்ளைங்க படிக்கிறாங்க.
ம்.
நூத்தி இருபது பிள்ளை ஆறாவது பத்தாவது வரைக்கும் மூணு வருஷமா மூணு வருஷமா அந்த பள்ளிக்கூடத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு டிராயிங் மாஸ்டர், ஒரு பிடி மாஸ்டர், ஒரு ஏழு ஆசிரியர்கள், ஒரு ஆசிரியருக்கு மாசம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம்னு ஒரு ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் ஒரு மூணு சர்ப்ளஸ் டீச்சர்ஸ் எத்தனையோ இடத்துல ஆசிரியர் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிற பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றன.
சரி. ம். ம். ம்.
ஆனால் சில பள்ளிக்கூடங்களில் ஆசிரியருக்கு வேலையே இல்லாமல் மாதந்தோறும் சம்பளம் கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தை ஏன் இந்த அதிகாரிகள் கவனிக்கவில்லை? அப்போ ஒரு மூணு லட்சம் ரூபாய் முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய், மூணு வருஷத்துக்கு ஒரு கோடி லட்சம் ரூபாய்.
ம். ம்.
இந்த ரூபாயை பண்ணாலே எனக்கு இடைநிலை ஆசிரியர்களுக்கு கொடுத்து விடலாம்.
ஓகே.
ஆக பணி இல்லாமல் இருக்கிற ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்கிக் கொண்டிருக்கிற அதிகாரிகள் அதை கவனிக்க தவறுகிறார்கள்.
ஆ. ம். ம்.
இன்னைக்கு ஒன்பது மாசமாக ஒரு குழுவுக்கு ஒரு பரிந்துரை கொடுங்க. நீங்க பாருங்க, ஒரு ஜிஓ போடும்போது நல்லா கவனிங்க sir.
ம்.
After carefully exam examine the representative of the director of school education போடுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அமைச்சரை விட
ம்.
இந்த கல்வித்துறை செயலாளர் இருக்கு பாருங்க, ஐஏஎஸ், அவரு நிர்வாக ரீதியா பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் இருக்காரு பாருங்க, அவர் என்ன பாரு வாத்தியாரு.
ம். ம். ம்.
பி பிஎட் எல்லாம் படிச்சு வாத்தியார் இருந்து வர்றவங்க அல்லது டைரக்டா ரெக்ரூட் பண்ணி பிஎட் படிச்சிருப்பாங்க.
ம்.
அப்ப இந்த ஆசிரியர்களுடைய கோரிக்கை நன்றாக பரிசீலிக்க ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு டைரக்டர் இங்க இருக்கிற ஐஏஎஸ் நம்முடைய எஜுகேஷன் செக்ரட்டரி, இவங்க பரிந்துரைத்தால் இந்த பரிந்துரையை அரசு மறுபடியும் பரிசீலிக்கும்.
ஓகே. ம். ம்.
பணம் இருக்கா, கொடுக்கலாமா, எப்ப கொடுக்கலாம்னு.
ஓகே. சரி.
அப்ப பரிந்துரையே ஒன்பது மாசமா போகலன்னா அதை விட என்ன சார் வேலை? அப்ப ஒரு ஒரு கமிட்டி போட்டு எப்படி போட்டா வருஷ கணக்குல ஒரு விஷயங்களை தள்ளி வைப்பதற்காக ஒரு கமிட்டி போட்டு சார்.
ஓகே. முருகையன் சார், முருகையன் சார், எனக்கு ஒரு விஷயம் தெளிவுபடுத்து.
இது அரசு ஜிஓ போட்டு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணிருக்கிறதுனால, இதுக்கு ஒரு சேர்மனையும் இவங்க போட்டிருக்கிறதுனால சார், பொதுவா இந்த மாதிரி கமிட்டி வந்து தன்னோட ரெக்கமெண்டேஷனை கொடுக்கும்போது இந்த ரெக்கமெண்டேஷன் ஒன்றும் பெரிய நூறு பக்கம்லாம் இருக்க போறது கிடையாது. உங்களுடைய சம்பளம் தொடர்பான அந்த ரெக்கமெண்டேஷனு அதிகபட்சம் இருந்தா ஒரு பத்து பக்கம் இருக்கும். இதை வந்து ஒவ்வொரு செக்ரட்டரியும் இதுல இருக்கக்கூடியவங்க தனித்தனியா கொடுப்பாங்களா, இல்ல இந்த கமிட்டி மொத்தமா ரெக்கமெண்டேஷன் கொடுக்குமா?
இல்ல இல்ல இல்ல, மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து முடிவெடுத்து ஒரே பரிந்துரையில மூணு பேர் கையெழுத்து போடுவாங்க.
கையெழுத்து போடுவாங்க.
ஜட்ஜ்மெண்ட் மாதிரி கிடையாது. டிவிஷன் பெஞ்சில ரெண்டு பேர் ஒரு தீர்ப்பு அப்படி கிடையாது.
சார் எனக்கு சொல்லுங்க சார். சார் இவ இந்த- இந்த பொதுவா இந்த மாதிரியான ஒரு கமிட்டி இவங்க போட்டு இவங்க ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா இது ஒரு பெரிய நெடிய ஒரு ஆய்வு செய்து ஒரு ஒரு அசம்பாவிதத்தை ஆய்வு செய்து வாக்குமூலம் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு விசாரணை அறிக்கை கிடையாது. இல்ல, இது அதிகபட்சம் இருந்ததுன்னா அதிகபட்சம் இவங்க கொடுத்தா ஒரு பத்து பக்கத்துக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த பத்து பக்கம் உட்கார்ந்து எழுதுவதற்கு தான் இத்தனை ஒன்பது மாசமா சார்?
எழுதுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணணும். மூணு பேரும் உட்கார்ந்து இவங்களுடைய கோரிக்கையுடைய நியாயங்கள், அதுல எங்க தவறு நடந்துருச்சு, எப்படி அந்த தவறு.
ம்.
சார் இப்ப பாருங்க, ஒரு விஷயம் சொல்றேன் சார். செவன்த் பே கமிஷன், அது சிக்ஸ்த் பே கமிஷன் டிஎம்கே பில்ல செவன்த் பே கமிஷன் ஏழாவது ஊதிய குழு நியமிப்பாங்க.
ஆ. ஆ.
சம்பளம் எல்லாம் கொடுக்கப்படும். இப்ப சொல்றாங்க இல்லையா உங்களுக்கு குறை, எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு இடைநிலை ஆசிரியர் சம்பளம் குறைஞ்சு போச்சுன்னு சொன்ன உடனே இன்னொரு விஷயம் இருக்கு.
ஆ.
ஏழாவது ஊதிய குழுவுல சரி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அப்ப சரி செய்யணும்னு சொன்னா ஒரு ஊதிய குழு வந்தோம்னா அப்புறம் ஒரு நபர் குழுன்னு ஒண்ணு போடுவாங்க, ஒன் மேன் கமிஷன்.
Okay.
எல்லாருக்கும் தெரியும், நம்ம சகோதர சகோதரிகள் உட்கார்ந்துருக்காங்க.
ஆ.
அந்த ஒன் மேன் கமிஷன் இதுல உள்ள குறைகளை எல்லாம் கலைந்து மறுபடியும் அப்படிதான் நீங்க ரெண்டாயிரத்தி ஆறுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் அதிகமாக சம்பளம் கொடுக்க வேண்டிய நிலைமை ஒன் மேன் கமிஷன் கண்டுபிடிச்சது. இதுல உள்ள குறைகள் எல்லாம் கலைந்து ஒன் மேன் கமிஷன் சொன்ன பிறகு அந்த சம்பளத்தை திருத்தி கொடுத்தாங்க.
ஓகே.
அதே மாதிரி ஏழாவது பே கமிஷனுக்கு ஒரு ஒன் மேன் கமிஷன் கொடுப்பாங்க. அதான் தெரியல. ஆனா இப்ப இந்த மூவர் குழு இதை ஆராய்ச்சி செய்வதற்கு நீங்க சொன்ன மாதிரி பெரிய ஒன்பது மாச காலத்துல இல்ல. தங்களுடைய பரிந்துரை கொடுக்கட்டும், அப்புறம் அரசு அமைச்சரவையில வைக்கட்டும், அவங்க முடிவு பண்ணட்டும்.
ஓகே.
முதல் பரிந்துரையை கொடுக்காமல் காலதாமதத்துக்கு போது அரசு ஆணையை அவமதிப்பதாக அது அர்த்தமாகும்.
Okay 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 Sophia, நம்ம சில அஹ், நீங்க வந்து இதை வந்து வழக்காக நீதிமன்றத்துல நீங்க கொண்டு போய் நீங்க தொடுக்கிறீங்க அப்படின்னா நீங்க தாக்கல் செய்யக்கூடிய அபிடவிட் அதிகபட்சம் ஒரு பத்து பாஞ்சு பக்கத்துக்கு மேல இருக்காது. நீங்க அனெக்ஷர்ஸ் எல்லாம் வைக்கிறதெல்லாம் சேர்த்தா ஒரு முப்பது பக்கம் வரும், முப்பது நாற்பது பக்கம் வரும், சரிங்களா? அதே ஒரு பத்து பதினஞ்சு பக்கத்துக்கு தான் இவங்க ரெக்கமெண்டேஷன் கொடுக்க கொடுக்க போறாங்க, கரெக்டுங்களா? இதை கொடுக்கறதுக்கு தான் இவங்க ஒரு ஒன்பது மாதம் இவங்களை உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இவங்களை எழுத வைக்கிறதுக்கு தான் இந்த ஒன்பது மாசம் ஆகுது உங்களுக்கு, கரெக்டா? நீங்க வந்து
ஆனா அவங்க பேச்சுவார்த்தையில மூன்று மாதங்களுக்குள்ள நாங்க இந்த இத முரண்பாட்டை களைந்து அந்த அறிக்கையை கொடுப்போம்னு தான் சொல்லியிருக்காங்க.
அந்த தொடக்க ஜனவரி மாதம்.
ஜனவரி மாதம்.
ஏன்னா அவ்வளவுதான் தேவைப்படும், அத்தனை நாட்கள் தான் தேவைப்படும்.
ஜனவரி மாதம் சொன்னாங்க. இல்ல இப்போ இப்பவும் இப்போ என்ன சொன்னாங்க? இப்பவும் அதே மூணு மாசம் சொன்னாங்களா, இல்ல கொஞ்சம் பொறுமையா இருக்கன்ட்டு மட்டும் சொன்னாங்களா?
கொஞ்சம் பொறுமையா இருங்க,
பொறுமையா இருங்க.
ஓகே ஓகே பொறுமையா இருக்கிறதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்களா?
வெயிட் பண்ணுங்க.
இல்ல, ஏன்னா இதுவே காலம்.
ஏன்?
மூன்று மாதம் என்கிறது ஆறு, அதனுடைய மூன்று மடங்கு மாதங்கள் ஆயிடுச்சு. இன்னும் இப்படியே மடங்குகளா கூடி கூடிக்கொண்டே போயிடும் அப்படிங்கிறதுல நாங்க இப்ப விட்டு வச்சோம்னா அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நாங்க வந்துடுவோம். அதனால இது வந்து மூன்று மாதம் என்று அரசு கொடுத்த அந்த உத்தரவாதத்தை இப்ப நிறைவேற்றி எங்களுடைய இந்த சம வேலைக்கு சம ஊதியத்துக்கான ஆணையை தரணுங்கிறதுக்காக தான் நாங்க இப்ப உட்கார்ந்து இருக்கிறோம்.
ம்.
அதுதான் யதார்த்தம்
பல பிரச்சனைகள்ங்க ஒரு அரசாங்கத்திற்கு, இதே எஜுகேஷன் செக்ரட்டரிக்கு, தொடக்க கல்வியில இருக்கக்கூடிய அந்த செக்ரட்டரிக்கு, பினான்ஸ் செக்ரட்டரிக்கு, இவங்க எல்லாருக்கும் நிறைய அலுவல் பணிக்கு இடையில் தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு கூடுதல் பணி தான் இது.
சார். ம்
இது அவங்களுடைய முழு நேர பணி கிடையாது, சரியா? அவங்களுக்கு வேற வேற வேலைகள் இருக்குது. அந்த வேலைகளுக்கு நடுவுல இதை நீங்க பொறுப்பான அதிகாரிகள், அதனால எங்களுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுங்கன்னு சொல்லிட்டு இதுக்கு இன்னும் ஒரு மூணு மாத கால அவகாசம் அரசு தரப்பில் கேட்டு கேட்கிறாங்க அப்படின்னு நீங்க வச்சுக்கோங்களேன்.
ம்
சும்மா ஒரு உதாரணத்துக்கு நான் கேட்கிறேன். அதை ஏற்றுக்கொள்வதற்கு உங்க அசோசியேஷன் தயாரா இருக்கா?
இல்லை இல்லை
இல்ல. இல்லையா சார்?
இல்ல சார்,
இல்லை.
இல்ல.
ஏனென்றால் மூணு மாதம் கழித்து அறிக்கை கொடுக்கட்டும், மூணு மாதம் கழித்து இவங்களுக்கான ஊதியம் வழங்கப்படும் என்று ஒரு அறிக்கை கொடுக்கட்டும், உத்தரவாதம் அரசாணையே போடட்டும்.
ஆ. உத்தரவாதம்
இன்றிலிருந்து
இந்த தேதியிலிருந்து இவங்களுக்கு இந்த ஊதியம் வழங்கப்படும் ஒரு அரசாணையை பிறப்பிக்கட்டும். நாங்க
பரிந்துரை கொடுக்காம எப்படி சார் அரசாணை போடுவாங்க
பரிந்துரை கொடுத்து தான் சொல்றோம். பரிந்துரை கொடுப்பதற்கான ஒன்பது மாதங்கள்
மூன்று மடங்கு ஆயிருச்சு,
பரிந்துரை கொடுப்பதற்கு ஒரு, அதாவது இது குறைவான ஊதியம் என்று ஏற்றுக்கொண்ட பிறகும் இதில் பரிந்துரை செய்வதற்கு, அதை பரிசீலனை செய்வதற்கு வேலையே இல்லையே.
சார்? அப்படி அவங்க இங்க நீங்க போய் நீங்க பேச்சுவார்த்தைக்கு போனீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
போனோம் போனோம் போனோம்.
அப்படி ஏதாவது உங்களுக்கு சிம்டம்ஸ் தெரியுதா? அப்படி கொடுத்துருவாங்கிறதுக்கான அறிகுறிகள் தெரியுதா?
இல்லை, எங்கிட்ட பேசும்போது சொன்ன வார்த்தைகள் அதுதான். இந்த மாதிரி இது வந்துட்டு ஊதியம் குறைந்தது உண்மைதான், உங்களுக்கான இவ்வளவு இழப்பு ஏற்பட்டது உண்மைதான், இது வந்துட்டு இந்த குழு அமைத்து உங்களுக்கான ஊதிய முரண்பாடு சரி செய்தால்தான் அது நிரந்தரமாக இருக்கும் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.
நியாயமானது.
அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம்.
நாங்க ஜனவரி மாதமே
அதைத்தான் நாங்கள் இப்ப தற்பொழுதும் கேட்கிறோம். இப்ப நீங்க கொடுங்க, இல்ல மூன்று மாதம் கழித்து உங்களுக்கான ஊதியம் வழங்கப்படும் சொல்லுங்க, நாங்க முதல்வர் பேச்சை கேட்டு நாங்க அதை முடிவு செய்வோம்.
அப்படி தயாரா
ஏன்னா ஓய்வு பெறக்கூடியவர்கள் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே போகிறது.
சரி சார், அப்படி அரசு தரப்பு அப்படி ஒரு உத்தரவாதத்தை கொடுப்பதற்கு அவங்க தயாரா இருக்காங்கன்ட்டு சார் ஒரு விஷயம் நான் தெளிவா கேட்டுறேன். இப்போ உங்களோட கோரிக்கையை தமிழ்நாடு அரசாங்கம் உதாசீனப்படுத்தல, கரெக்டா?
படுத்தல
படுத்தல, படுத்தவில்லை.
உதாசீனப்படுத்தல, கொஞ்சம் பொருட்படுத்தாம நீங்க சொல்றதை கே காது கொடுத்து கேட்பதற்கு தயாராக இல்லாத மாதிரியான ஒரு மனோபாவத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் செயல்படல,
இல்ல
இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல, ஆமா ஆமா ஆமா.
கரெக்டா? ஓகே, நீங்க சொல்றத அவங்க கேக்குறாங்க.
ஏன்னா இருமுறை முதல்வரே வந்து எங்களுக்கு அந்த உத்தரவாதத்தையும் கொடுத்திருக்காங்க.
உங்களோட ஓகே. ஆனா இப்போ நீங்க வந்து என்னன்னா, நீங்க காலவரையற்ற பட்டினி போராட்டத்தை தொடங்கி இருக்கிறீர்கள்.
அவர் தொடங்கி இருக்கிறோம்.
தமிழ்நாடு அரசாங்கம் ஒருவேளை எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் தேவை அப்படின்னு கேட்டா அதை ஏற்றுக்கொள்வதற்கு நீங்க தயாரா இல்லை இப்போ, கரெக்டா?
தயாரா இல்லை, தயாரா.
அப்படிதான் சொல்றீங்க?
ஆமா,
இல்ல இல்ல இல்ல.
இல்ல.
நிச்சயமா தயாரா இல்லை.
ஏனென்றால் இன்னைக்கு கல்வித்துறையில் பணி செய்யக்கூடிய இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின் பணியில் சேர்ந்த ஆசிரியர்கள் நாங்கள் அரசு கொண்டு வரக்கூடிய நலத்திட்டங்கள் அனைத்தும் அனைத்து வேலையிலும் ப- சிறப்பாக பணி செய்த எங்க ஆசிரியர்கள் தான்.
ஆ ஓகே சார், எல்லாம் பெட்டி படுக்கையோடு வந்திருக்கிறீங்களோ?
ஓகேங்களா? ஆமா
ஆமா,
அப்படியா?
ஆமா.
எல்லாருமே.
அதாவது
அப்படியா?
ஆமா,
இன்னைக்கு காலை காலை உணவு திட்டத்திற்கு நாங்கள் தான் முதல் முதல் கடிதம் கொடுத்தோம்.
ஆ.
ஏழை மாணவர்கள், எங்களுடன் படிக்கக்கூடிய பல மாணவர்கள், அந்த அந்த சிறப்பான திட்டத்திற்கு உண்மைக்கே முதல்வர் மாண்புமிகு முதல்வர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம்.
சிறப்பான திட்டங்கள் அது.
ஏன்னா நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கோரிக்கை வச்சது அதே தான்.
நல்லது சார், நல்லது.
இன்னைக்கு ஒவ்வொரு பள்ளிக்கும் போய் பாடநூல் பாடநூலை கொடுக்குறோம் அப்படின்னா அது நாங்கள் வச்ச கோரிக்கை தான்.
மேடம், ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? முடிக்கிறேன் நான் நிகழ்ச்சி.
ஆஹ் இத்தனை அரசு வந்து
நீங்க பா கடைசியா சம்பிரதாயத்துக்கு பாராட்டணும்ட்டுலாம் எதுவும் நீங்க அரசாங்கத்தை பாராட்ட வேண்டாம்.
இல்லை இல்லை இல்லை.
ஆனா நீங்க வந்து உண்ணாவிரதத்தை இவங்க ஒரு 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 தெளிவான அறிவிப்பை வெளியிடா விடில் நீங்க உண்ணாவிரதத்தை
நாங்க
இல்லை, எங்களுக்கான ஆணை பெறாமல் நாங்கள் இந்த
கைவிடுவதாக இல்லை.
நாங்க இங்க இருந்து.
உண்ணாவிரதத்தை திரும்ப பெறுவது இல்லை.
ஓகே, ரொம்ப நன்றி. அரசாங்கம் உங்களுடைய கோரிக்கைக்கு செவிசாய்க்கும் அப்படின்ட்டு நாங்க நம்புறோம். சார், ஏதாவது சொல்லணுமா நீங்க முருகையன் சார்?
சார் ஒரே ஒரு விஷயம்தான், இந்த மாட்டை தும்ப விட்டு வாழை பிடிக்கிற மாதிரி தும்ப விட்டாச்சு பத்து வருஷம், இப்ப வாழை பிடிக்கிறோம்.
ஆ ஆ ஆ
ஆனா தாய் உள்ளத்தோடு நம்முடைய தமிழக முதல்வர்கள் ஆசிரியர்களை கைவிட மாட்டார். பரிந்து பரிசீலனை செய்து கோரிக்கை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை எனக்கு நிறைய இருக்கு.
ஓகே, ரொம்ப நன்றி.
நிச்சயமா செய்வார்.
நேயர்கள் மற்றும் நிர்வாகம் சார்பாக நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் நன்றி.